வணக்கம். இது மானாவாரி இருங்கு சோளம் இன்றைக்கி விதைக்கிறது. நானே இதை விதைக்க போகிறேன், அதனால் வீடியோ முழுசாக எடுக்க முடியாது. சுழல் கலப்பையை வச்சு ஏற்கனவே போட்டு வச்சுருக்கு. இது இனி ஒரு முறை ஆப்போசிட்டில் ஒரு முறை அடிச்சுட்டு பிறகு அதுக்கடுத்து விதைப்பாங்க. திரும்ப ஒரு முறை, அதாவது விதைச்ச பிறகு 2 முறை வந்து இழுத்து விடுவாங்க. ஏன்னா கட்டி வந்து உடையணும், அதுக்காக. அப்படி உடையலைன்னா இனி விதைகள் வந்து கொஞ்சம் சிறிது அதிகமாகவே விதைக்கிறது மிக நல்லது. இது நீண்ட வருடமாக தரிசாக இருந்த பூமி. ஏன் துவரை விதைக்கலை அப்படின்னு கேட்டோம்னா, துவரைக்கு வரவேற்பு இல்லை, அதனால் துவரை விதைக்கலை. இருங்குச்சோளம் வந்து வியாபாரிக்கு கொடுத்துடலாம், கமிஷன் கடைக்கு வியாபாரிக்கு கொடுத்துடலாம், ஈஸியாக கொடுத்துடலாம். விற்பனை பண்ணுறது ஈஸி, அதனால் அதை பண்ணுறோம். மரங்கள்லாம் இருந்தது, எல்லாம் எரிச்சிருக்கிறது எல்லாமே மரங்கள் இருந்த பகுதி. விடிய காலையிலே வேலையை ஆரம்பித்தாச்சு. விதைச்சி அதுக்கடுத்து நம்ம தோட்டத்துக்கு போய், இது கரிசக்காடு, வானம் பார்த்த பூமி. தோட்டத்துக்கு போய் மற்ற வேலையை வந்து பார்க்கணும். அருகு வேலை இன்னும் கொஞ்சம் இருக்குது, அநேகமாக இன்றைக்கி முடிஞ்சிடும். இருங்கு சோளத்தில் அநேகமாக என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா, பெரும்பாலும் ஆடு எடை கூடுறதுக்கு தீவனமாகவோ அல்லது அப்படியே, அதாவது கெடா குட்டிக்கு அப்படியே கூட கொடுக்கலாம். அல்லது மாடுகளுக்கு வந்து பால் மாடுகள் பால் அதிகமாக கறக்கிறதுக்கு வந்து அந்த இருங்குச்சோளமும் அரிசியும் மக்காச்சோளமும் மூணுமே ரைஸ் மில்லில் அரைச்சி, அதோட கம்பு இருந்தாலும் கம்பு அரைச்சி அப்படியே போடுவாங்க. அப்படி போட்டோம்னா மாட்டுச்சாணம் இது பால் எடை வந்து கூடும். அதுக்காக இன்று விதப்பு ஆரம்பம். ஓகே, நன்றி.